வணக்கம், நான் பொன்னு பாண்டியன், அனைத்து ஆப்பநாடு கொண்டையன்கோட்டை மறவர் நல சங்கம் தமிழ்நாடு அமைப்பின் மாநில தலைவர் பேசுகிறேன். கடந்த சில மாத மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா எங்களுடைய தேவர் சமுதாய இளைஞர்கள் மீது திருநெல்வேலி மாவட்டம் காவல் எல்லைக்கு உட்பட்ட தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணிபுரிகின்ற ரெண்டு காவல் உதவி ஆய்வாளர்கள், அதாவது ரெண்டு காய்வ காவல் உதவி ஆய்வாளர்கள் சப் இன்ஸ்பெக்டர் அவர்கள் வந்து எங்களுடைய குறிப்பாக இந்த தேவர்குளம் காவல் எல்லைக்கு உட்பட்ட ஒம்பது பத்து கிராமங்கள் இருக்கிறது. இங்கே வந்து எங்களுடைய சமுதாய மக்கள், பெருவாரியான சமுதாய மக்கள் வந்து விவசாயத்தை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பிள்ளைகளாம் இன்றைக்கி வந்து படிப்பை படித்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகிற ஒரு நிலைமையில் இருக்காங்க. முன்னாடி மாதிரி இல்லை, விவசாயமே குறிக்கோளாக இருந்தாங்க. எங்கள் பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நிலத்தில் போட்ட பணம் வருமா வராதா என்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்துச்சு. இப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விவசாயம் பண்ணி வில்லாத விற்று அஞ்சு வட்டி பத்து வட்டிக்கு வாங்கி இன்றைக்கி பிள்ளைகளை படிக்க வச்சு எப்படியாவது என் பிள்ளைகளும் ஒரு அரசு அதிகாரியாக போகுமா, என் பிள்ளைகளும் ஒரு ஒரு காவல்துறைக்கு போகுமா, என் குழந்தைகளும் வந்து ஒரு ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் நாலு பேரை போல நல்ல ஒரு வீடு கட்டுவானா, நல்லா ஒரு ஒரு தோட்டம் தவிர நம்ம விவசாயத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பம்பு செட்டு வாங்குறதுக்கு ஒரு டிராக்டர் வாங்குறதுக்கு உதவி செய்வானா அப்படின்னு வந்து நிறையா இன்றைக்கி தாய் வந்து எங்களுடைய தாய்மார்களும் என்னுடைய கூட பிறந்த உறவினர்களும் வந்து இன்றைக்கி வந்து எங்களெல்லாம் வந்து ரொம்ப நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து இந்த காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் வந்து இன்றைக்கி வந்து மக்களை பொதுமக்களை காக்கின்ற காவல் உதவி ஆய்வாளர்கள் வந்து அருகாமையில் இருக்க ஒரு ஏதாவது ம பொதுமக்களுக்கு பிரச்சனை எங்கே போவாங்க? நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க தான் எல்லாத்துக்கும் உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி அவங்க அவங்க தான் இன்றைக்கி வந்து உபத்திரமாக இருக்காங்க. ஏன் இந்த வன்மம்? எங்களோட தேவர் சமுதாய இளைஞர்கள் மீது எதுக்காக இந்த வன்மத்தை நீங்கள் வந்து வைக்கிறீங்க? அப்போ எதுக்காக நீங்கள் வந்து படித்து இந்த உத்தியோகத்துக்கு வாரீங்க? வேறு ஏதாவது உத்தியோகத்துக்கு போயிருக்கலாம் இல்லையா? காவலுங்கிறது க பொதுமக்களையும் பாதுகாக்கிறது, சட்ட ஒழுங்கையும் பாதுகாக்கிறது தான் காவல் பதவி. நீங்கள் வந்து உங்கள் இந்த காக்கி யூனிஃபார்ம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிக இந்தியாவிலே உயர்ந்த மதிக்க மதிக்கத்தக்க ஒரு கண்ணியமான ஒரு துறை என்றால் காவல்துறை. இப்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இப்படி இருக்கின்ற இந்த பவுல்ராஜ் கார்த்திக் பவுல்ராஜ் கார்த்திக் போன்ற இந்த இரண்டு உதவி காவல் காவல் ஆய்வாளர் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறதுனால நல்ல காவல்துறை நண்பர்களுக்கும் நல்ல காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் கெட்ட பேர். ஏன் இந்த வன்மம்? இதனை தடுக்கிறதுக்காக, இதை எப்படியாவது தட்டி கேட்கறதுக்காக நேற்றைய தினம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை தலைவர் அண்ணன் திரு இசக்கிராஜா தேவர் அவர்கள் தம்முடைய அமைப்பின் ஆதரவோடு வன்னிக்கிழந்தில் வந்து ஒரு சிறிய ஒரு அறவழியில் ஒரு போராட்டம் பண்ணி நம்ம இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி வந்து சிறு வந்து பொய் வழக்கு போட்டு நம்ம இளைஞர்கள் மீது வந்து இப்படிலாம் வந்து இந்த காவல்துறை வன்மத்தை தூண்டுதா அப்படின்ட்டு வந்து ஒரு நியாயத்தை கேட்கறதுக்காக, நியாயமான வழியில் ஒரு அறவழியில் நியாயத்தை கேட்கறதுக்காக ஒரு கவன ஈர்ப்பு போர் போராட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு வந்து ஏன் நாங்கள் போராடக்கூடாதா? போராடி தான் வந்து காலந்தொற்று வந்து இந்த சமுதாயம் வந்து போராடி தான் சில எல்லாத்தையும் பெற்றிருக்குது. இந்த சமுதாயம் தான் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேயே நேதாஜி சுபாஷ் சந்திர அவர்களின் ஐஎன்ஏ படைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் வந்து இந்த சமுதாய இளைஞர்களை தான் அமைச்சாங்க. அப்படிப்பட்ட இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு காரணமான ரத்தம் சிந்திய இந்த இனம், ரத்தம் சிந்திய இந்த இனம் எங்களுடைய ச தேவர் சமூகம். தேவர் சமூகம் இல்லை என்றால் இந்தியாவுக்கு சுதந்திரம் இன்னும் கிடைத்திருக்காது. மற்ற சமூகத்தெல்லாம் வந்து பாடுபட்டிருக்காங்க, யாரையும் குறை சொல்ல விரும்பலை நான். ஆனால் ஏன் வந்து இந்த இரண்டு காவல் உதவி ஆய்வாளர்கள் எங்களுடைய இளைஞர்களை வந்து பிடித்து பொய் வழக்கு போட்டு அவர்கள் வேலை வாய்ப்பிலையும் இன்னைக்கு கல்வியிலையும் இந்த திறந்து விளைவிக்கின்ற எங்கள் தேவர் இளைஞர்கள் மீது நீங்கள் வந்து பொய் வழக்கு போட்டீங்க. இப்படி போடுறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணத்தை நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க? இவர்களை எப்படியாவது நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இப்போ வழக்கு போட்டு அவர்களை வந்து வேலை வாய்ப்பிலிருந்தும் எப்படியாவது அவர்களை வந்து ஒழிச்சு கட்டணும் முடிவு பண்ணுறீங்களா? ஒரு போதும் நடக்காது. தேவமார்கள் வந்து அவர் சாதாரணமாக வந்து தமிழ்நாட்டிலையும் சரி அரசியல் தமிழக அரசியலவே கைக்குள் வச்சிருக்கிறது நம்மளை தேவமார் தான். எந்த காலத்துலையும் வந்து நாங்கள் சோய் சோய் சோ தோய்ந்து விட மாட்டோம். அப்படி போராட்டம் நடத்த போன நேற்று பிஎம்டி பிஎம்டிஆர்கள் நிறுவன அண்ணன் இசக்கிராஜா தேவர்களை கைது செய்திருக்கீங்க. கைது செய்து கூட வந்தவர்களை வந்து அன்னைக்கு ஒரு ச ஒரு அம்மா பேசுகிறாங்க. ஒரு தாய் வந்து இன்றைக்கி கண்ணீர் வடித்து இந்த பேட்டியில் பார்த்து நான் கிட்டத்தட்ட அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பஞ்சாயத்து துணைத் தலைவர் வன்னிக்கிழந்தில் பஞ்சாயத்து துணைத் தலைவர்களை வந்து கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் மனிதாபிமானம் இல்லாமல் அந்த மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி அவர்கள் வந்து பூட்ஸ் காலால் வந்து உயிர் தரத்தில் எட்டி எத்திருக்கீங்க. இதெல்லாம் யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பணியில் அமைச்சிருக்காங்களா? இல்லை காலில் சூஸ் காலை விட்டு எத்தி அவங்கள உத அடிக்கிறதுக்கும் இந்த ஏழை எளிய மக்கள் எது வேணாலும் அடித்தா இப்போ வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதை பாருங்கள், சொல்லிக்கிறேன், இப்போ சொல்லிக்கிறோம். அனைத்து ஆப்பநாடு கொண்டையாட்டம் மலரசன் சார்பாக சொல்லிக்கிறேன். எங்களுடைய இளைஞர்கள் மீதும் பொய் வழக்கு போட்டதை நிறுத்திட்டு கைது செய்யப்பட்டவங்களாம் அவங்க வழக்குகள்லாம் பொய்யா வழக்கு புனையப்பட்ட வழக்குகளை ரத்து செய்து அத்தனை பேரை விடுதலை செய்யணும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை எங்களோட முக்குலத்து அமைப்புகளையும் ஒன்றாக திரட்டி சென்னை மாநகரத்தில் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம். அதனைத் தொடர்ந்து அறவழியில் மற்ற போராட்டங்கள்லாம் விரைவில் அடுத்தடுத்து அறிவிப்போம். தேவையில்லாத சமுதாய தேவையில்லாமல் மக்கள் சுதந்திரத்துக்கு போரிட்ட இந்த தேவையான இந்த போ போராளிகளை வந்து போராட தூண்டாதீங்க. இன்றைக்கி நீ வந்து இந்த இளைஞர்கள் மீது வழக்கு போட்டீங்க. இன்றைக்கி அவர் வந்து எப்படியாவது வந்து கல்லூரி படிப்பை முடித்து ஒரு வேலைக்கு செல்வதற்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசு போட்டித் தேர்வில் குரூப் ஒன், குரூப் டூ, இப்படி குரூப் ஃபோர் இப்படி ஒவ்வொரு பரீட்சையும் எழுதி இன்றைக்கி வந்து எல்லா பரி எல்லா துறையிலையும் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பில் வந்து போயிட்டுருக்காங்க. காவல்துறையில் இருக்காங்க. மற்ற எல்லா பரி எல்லா துறையிலும் வந்து எங்களுடைய எங்களுடைய தேவரின இளைஞர்களும் சகோதர சகோதரிகளும் வந்து இன்றைக்கி எல்லா துறையிலையும் சிறந்து விளங்குறாங்க.
நீங்கள் வந்து பொய் வழக்கு போட்டீங்க, நாளைக்கு வெளிநாட்டுக்கு போகணும், வெளி வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது, இல்லை இன்றைக்கி வந்து மென்பொருள் துறையிலேயே சிறந்து வளர்க்கின்ற எங்களுடைய இளைஞர்கள் மீது நீங்கள் ஒரு வழக்கு போட்டிங்கன்னா எப்படி அவங்க பாஸ்போர்ட் எடுப்பாங்க, எப்படி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வந்து விசா வாங்குவாங்க? இதெல்லாம் அரசாங்க ஊழியர்களுக்கு உங்களுக்கு தெரியாதா? காவல்துறை என்ன அரசாங்க ஊழியர்கள் தானே? நீங்கள் வேறு யாருக்காவது நீங்கள் வந்து என்ன யாரையாவது பணம் வாங்கி செயல்படுறீங்களா? என்ன காரணத்துக்காக பண்ணுறீங்க? இந்த இரண்டு காவல் உதவியாளர்களை நிச்சயம் நெல்லை மாவட்ட காவல் அதிகாரிகள் வந்து இந்த இரண்டு காவலர்கள் இடமாற்றி அவர்களை வந்து நிச்சயமாக இடமாற்ற வேண்டும் அல்லது பணியிலிருந்து நீக்க வேண்டும். இது மூலமாக சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ மூலமாக நிச்சயமாக இந்த காவல் இரண்டு உதவி காவல் ஆய்வாளர்கள் இந்த தேவர்குளம் காவல் நிலையத்திலே பணியாற்றுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். மீண்டும் மீண்டும் அவர்களை இந்த பணியமர்த்தி வெளியில் சென்று நாளைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து இது தேவையற்ற பிரச்சனை விட்டால் எதாவது ஒன்று எடுக்கணும் என்ன சொல்கிறது? இதுக்கு வந்து சமுதாயத்தை குறை சொல்வீங்களா? எல்லா சமுதாயத்திலும் பிரச்சனை தான் இருக்குது. பொதுமக்களையும் சமுதாய இளைஞர்களையும் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை இது மாதிரி வந்து வன்மத்தை கையில் எடுத்து இது மாதிரி அகிம்சை வழியில் போராடின எங்களுடைய எங்களுடைய தலைவர்களையும் எங்களுடைய உறவினர்களையும் பொதுமக்களையும் வந்து கண்மூடித்தனமாக அடித்திருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமாக சொல்கிறேன், இன்னும் ஓரிரு தினங்களே இன்னும் ஓரிரு தினங்களிலே இந்த பொய் வழக்கு போட்டு புனையப்பட்ட இளைஞர்களையும் கைது செய்யப்பட்ட பிஎம்டி அறக்கட்டளை நிறுவன தலைவரான இசக்கிராஜ தேவர்களையும் அனைவரையுமே வந்து விடுதலை செய்ய வேண்டும். இன்றைக்கி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இன்றைக்கி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக நான் கேட்டுக்கிறேன், நம்முடைய முக்குலத்து சமுதாய வழக்கறிஞர்கள் அனைவர் அனைவருக்கும் நான் ஒரு என்னோடய வேண்டுகோள் வைக்கிறேன். வழக்கறிஞர்களாக படித்து இன்றைக்கி வந்து நீதிமன்றத்திலே மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர்களை வழக்கறிஞர்கள் உறவுகளுக்கு என்னோடய பணிவான வேண்டுகோள், நிச்சயம் இந்த விஷயத்தில் நீங்கள்லாம் தலையிட்டு நம்முடைய இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனை, காவல்துறையால் என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, எந்தெந்த செக்ஷனில் எந்தெந்த கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, என்ன மாதிரி வழக்குகள் போட்டிருக்காங்க, கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து திருட்டு வழக்கு போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து போதைக்கு அடிமையான வழக்கு போ இது மாதிரி எல்லாம் பொய்யான வழக்குகள். இளைஞர்கள்லாம் அப்படிப்பட்டவர்கள்லாம் எல்லாமே படித்து இன்றைக்கி எல்லாருமே வந்து நல்ல ஒரு பதவிக்கு போகிறதுக்கு பரீட்சை எழுதி இன்றைக்கி வந்து உயர்ந்த பதவிக்கு போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. யாரும் இது மாதிரி செய்கிறதில்ல. யாரோ ஒருவர் எங்கேயோ ஒருவர் செய்கிறதுக்கு வந்து அதை போய் நீங்கள் வந்து தகுந்த காரணத்தை காட்டி அவங்கள போய் பிடித்து கொண்டு நீங்கள் வழக்கு போட்டு அதை பண்ணலாம். எங்களுடைய தேவர்கள் இளைஞர்களை எதுக்கு பண்ணுறீங்க? எனவே நம்முடைய முக்குலத்து வழக்கறிஞர்கள் பிரிவு உறவுகளே, இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு நிச்சயமாக பிரதிபலன் பார்க்காமல் நம்ம சமுதாயம் வளரணும், நம்ம சமுதாய ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சமுதாயம் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிக பெரும்பாலான ஒரு சமுதாயம், தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான நம்ம சமுதாயம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்முடைய முன்னோர்கள் வழி காட்டி சென்ற வழியில் தான் நம்ம பயன்பட்டுருக்கோம். பசும்பொன் தேவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்? அவரோட சொத்து பத்தெல்லாம் இன்றைக்கி வந்து நமக்காக கொடுத்துருக்காரு. அவரோட சொத்து பத்து எல்லாத்துக்குமே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சமுதாயத்தில் படித்த இளைஞர்கள்லாம் வந்து இன்றைக்கி நல்லா தான் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஒரு சிலர் பேர் காவல்துறையை கண்ணியத்தை களங்கப்படுத்தும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளால் நல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கும் கெட்ட பேர் இருக்கிறது. எனவே இந்த தேவர்குளம் பணி தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணியாற்றியிருந்த இந்த காவல் உதவியாளர் ரெண்டு பேர் மற்றும் காவல் காவல் ஆய்வாளர்களை பணி நீக்கம் செய்து தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்களும் நெல்லை மாவட்ட ஆட்சியர்களும் தயவு கூர்ந்து கவனித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொய் வழக்கு போட்ட இளைஞர்களையும் அண்ணன் பி எம் டி இசக்கிராஜா தேவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த காணொலியின் மூலமாக அனைத்து ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.